உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
ஆலால சுந்தரர் இந்த பூமியில பரதகண்டத்துல தெற்கு திசையில தமிழ் பேசுற பகுதியில இருக்க திருமுனைப்பாடி நாட்டுல திருநாவலூருங்கிற புண்ணிய பூமியில ஆதி சைவருங்கிற பிராமண குலத்துல பிறப்பெடுத்தார். அவங்க அப்பா சடையனார் சிவாச்சாரியார், அவங்க அம்மா கற்புல சிறந்த இசைஞானியார். சைவ சமயமே உண்மையான சமயம்னு அதை பின்பற்றி வாழ்ந்தா ஆன்மாக்கள் உயர் நிலைய அடையலாம்னு உணர்த்த அவர் பிறப்பு அமைஞ்சது. பிறந்த அந்த பிள்ளைக்கு நம்பியாரூரர்னு பெயர் வச்சாங்க. ஒரு நாள் அந்த பிள்ளை வீதியில சின்ன தேர் உருட்டி விளையாடிட்டு இருந்தது. அப்போ திருமுனைப்பாடி நாட்டு அரசர் நரசிங்க முனையார் அந்த பிள்ளைய பார்த்தார். அந்த பிள்ளைய பார்த்த உடனே அந்த பிள்ளை மேல அரசருக்கு அன்பு பிறந்தது. நம்பியாரூரோட அப்பாவான சடையனார் கிட்ட போய் அந்த பிள்ளைய தனக்கு தரணும்னு கேட்டு வாங்கிட்டு போனார். தன்னோட பிரியமான மகனா வளர்த்தார். அரசரால வளர்க்கப்பட்டாலும் பிராமண குல ஒழுக்கத்தை எல்லாம் பின்பற்றி வளர்ந்தது அந்த பிள்ளை. உரிய காலத்துல நம்பியாரூருக்கு உபநயனம் நடந்தது. வேதங்களை அத்தியாயனம் செஞ்சு சகல கலைகளிலும் மகா பாண்டித்யத்தோட கல்யாண வயசு அடைஞ்சார் நம்பியாரூரர். அப்போ அவங்க அப்பா சடையனார் ஆதி சைவர் குலத்துல பந்துவாய் புத்தூர்ல இருக்க சடங்கவி சிவாச்சாரியார் கிட்ட அவர் பொண்ணை தன் மகனுக்கு கல்யாணம் பேச பெரியவங்களை அனுப்பிச்சார். சடங்கவி சிவாச்சாரியாரும் சம்மதம் தெரிவிச்சார். சடையனாருக்கு ரொம்ப சந்தோஷம். முகூர்த்த தேதி குறிச்சார். சொந்தக்காரங்களுக்கும் சிநேகிதர்களுக்கும் கல்யாண பத்திரிக்கை அனுப்பிச்சு அழைச்சார். நம்பியாரூருங்கிற சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கல்யாணத்துக்கு முதல் நாள் சமாவர்த்தனம், ரக்ஷாபந்தனம் முதலான சடங்குகளை செஞ்சாங்க. அடுத்த நாள் அவர் நித்திய கர்மங்களை முடிச்சுட்டு மகா அலங்காரத்தோட குதிரை மேல ஏறி புத்தூருக்கு போனார். சடங்கவி சிவாச்சாரியார் வீட்டுல போட்டிருந்த திருக்கல்யாணம் பந்தலுக்கு முன்னாடி குதிரையிலிருந்து இறங்கி உள்ள போய் ஆசனத்துல உட்கார்ந்தார். ஆன்மாக்கள் நல்வினை தீவினைனால பிறப்பெடுக்குது. அதை ஒழிக்கிறதுக்காக ஊரும் பேரும் உருவமும் இல்லாத அந்த இறைவன் பிறப்பெடுக்கிறார். அப்படி பரமசிவன் தான் முன்னாடி கைலாயத்துல சுந்தரமூர்த்திக்கு வாக்கு கொடுத்தபடி அவரை இந்த உலக வாழ்க்கையில மயங்க விடாம தடுத்து ஆட்கொள்ள ஒரு வயசான பிராமணர் வடிவம் எடுத்து அங்க வந்தார். இங்க இருக்கவங்க எல்லாரும் நான் சொல்ற வார்த்தைய கேளுங்கன்னு சொன்னார். நம்பியாரூரரும் அங்கிருந்த மத்த பிராமணர்களும் நீங்க இங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அந்த வயோதிக பிராமணர் நம்பியாரூராரை பார்த்து, எனக்கும் உனக்கும் ஒரு வழக்கு இருக்கு, அதை முடிச்சிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னார்.
அதுக்கு நம்பியாரூரர், உங்களுக்கும் எனக்கும் ஒரு வழக்கு இருக்குன்னா அதை முடிக்காம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீங்க அது என்னன்னு புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னார். அதுக்கு அந்த பெரியவர் அங்கிருந்த பிராமணர்களை பார்த்து, இந்த திருநாவலூர் நம்பியாரூரன் எனக்கு அடியவன்னு சொன்னார். அதை கேட்டு நம்பியாரூரர், இந்த ஐயர் சொல்ற வார்த்தை நல்லா இருக்குன்னு இகழ்ச்சியா சிரிச்சார். அதுக்கு அந்த வயோதிகர் அவர் பக்கத்துல போய், அந்த காலத்துல உன்னோட பாட்டன் எனக்கு எழுதி தந்த அடிமை ஓலை இது, அப்படி இருக்க நீ கேலியா சிரிக்கிறியான்னு சொன்னார். உடனே நம்பியாரூரர் அந்த வயோதிகரை பார்த்து, பிராமணருக்கு பிராமணர் அடிமைங்கிறது இன்னைக்கு நீ சொல்லித்தான் கேட்கிறோம், நீ பித்தனான்னு கேட்டார். அதுக்கு அந்த வயோதிகர், நான் பித்தன்னாலும் சரி பேய்னாலும் சரி, நீ என்ன எவ்வளவு வசப்பாடினாலும் அதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன். உனக்கு என்ன தெரியல, இப்படி விளையாட்டா பேசிட்டு இருக்காம எனக்கு அடிமை வேலை செய்ய வான்னு சொன்னார். அப்போ நம்பியாரூரர், இவர் அடிமையோல ஒண்ணு இருக்குன்னு சொன்னாரே, அது உண்மையான தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சார். ஐயரே, உங்க ஓலைய காட்டுங்கன்னு சொன்னார். அதுக்கு அந்த வயோதிகர், உனக்கு இந்த ஓலைய பார்க்கறதுக்கு தகுதி இருக்கா? நான் இத இந்த சபையில இருக்கவங்களுக்கு காட்டி உண்மைன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வேலை செய்ய மட்டும்தான் உனக்கு தகுதி இருக்குன்னு சொன்னார். அதை கேட்டு நம்பியாரூருக்கு கோபம் வந்தது. அவர் கையிலிருந்த ஓலைய பறிக்க வேகமா அவருக்கு எதிரில் போனார். பெரியவரோட இவரும் அவர் பின்னாடியே தொடர்ந்து ஓடினார். ஒரு வழியா அவரை பிடிச்சு அவர்கிட்ட இருந்த ஓலைய பறிச்சார். பிராமணர்கள் அடிமை வேலை செய்யறது என்ன முறைன்னு சொல்லி ஓலைய கிழிச்சார். அந்த வயோதிகர் சுந்தரமூர்த்தியை பிடிச்சு இது முறையான்னு சத்தம் போட்டார். சுத்தி நின்னுட்டு இருந்தவங்க ரெண்டு பேரையும் விலக்கி விட்டாங்க. ஒரு காலத்திலையும் நடக்காத ஒரு செயலுக்காக வழக்காடுற பிராமணரே, நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த வயோதிகர், நான் திருவெண்ணைநல்லூர்ல இருக்கேன். இந்த நம்பியாரூரன் அதர்ம வழியில என் கையிலிருந்து ஓலைய வலுக்கட்டாயமா பறிச்சு கிழிச்சான், அதனாலதான் அவன் ஏன் அடிமைன்னு ஸ்திரமா சொன்னேன்னு சொன்னார். அதுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார், நீங்க திருவெண்ணைநல்லூர்ல இருக்கிறவங்கன்னா அங்கதான் வழக்க பேசி தீர்த்துக்கணும்னு சொன்னார். அதுக்கு அந்த வயோதிகர் திருவெண்ணைநல்லூர் பிராமணர்களுக்கு முன்னாடி ஆதியில எழுதின மூல ஓலையை காட்டி, நீ எனக்கு அடிமைன்னு சாதிப்பேன்னு சொன்னார். கம்ப ஊனி முன்னாடி நடந்தார். சுந்தரமூர்த்தியும் மத்த பிராமணர்களும் அவர் பின்னாடி போனாங்க.